சிறுநீரகத்தின் கல் பிரச்சனையை சரி செய்யறதுனால இந்த கீரையை சிறுநீரகத்தின் பாதுகாவலன் என்று அழைக்கிறோம். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இது ஒரு மகத்தான மருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்தஹு. Welcome to Noor terrace garden and vlog. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதிக அளவு மருத்துவ குணமுள்ள சாரணைக்கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடிப்பட்டத்துக்கு தேவையான மண் கலவையை நம்ம ரெடி பண்ணி, அந்த மண் கலவையில் உள்ள நுண்ணுயிர்கள் பல மடங்காக பெருக்கம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் அதுக்கு தண்ணி தெளிச்சுக்கிட்டு வந்தோம். நம்ம தயார் செஞ்சிருந்த மண் கலவையில் மக்கிய மாட்டு தொழு உரம் சேர்த்து இருந்தோம். தினமும் தண்ணி தெளிச்சிட்டு வந்ததுனால ஒரு வாரத்துக்கு பிறகு அதில் அதிக அளவு களை செடிகள் முளைக்க ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது வாரம் பார்த்தா க்ரோ பேக் இப்படி ஆயிடுச்சு. க்ரோ பேக் ஃபுல்லாக அப்படி என்ன தான் விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கும்போது ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம இன்னும் எந்த விதையும் போடலை, இதெல்லாம் எப்படி முளைச்சி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஆச்சரியப்படுற அளவுக்கு பச்சை பசலையான சாரணக்கீரை குரோபேக் முழுவதுமாக வளர்ந்து நிரம்பி இருந்துச்சு. நம்ம விதை போட்டு பூச்சி விரட்டி பயிர் ஊக்கிலாம் தெளித்து பார்த்து பார்த்து வளர்த்துருந்தாலும் இப்படி ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியாது. கீரைகள் அப்படி காட்டுத்தனமாக வளர்ந்து கிடந்துச்சு. இன்றைக்கு மார்க்கெட்டில் அதிக அளவு ரசாயன உரங்கள் தெளிக்கப்பட்டு விற்பனைக்கு வரக்கூடிய உணவுகளில் கீரையும் ஒன்று. அதுவும் இது போன்ற கீரைகள் இன்னைக்கு மார்க்கெட்லேயும் கிடைக்கிறது இல்லை. ஆர்கானிக்கான முறையில் வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் நம்ம செஞ்சுட்டு வரும்போது அந்த தோட்டம் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு தான் இது போன்ற கீரைகள் எல்லாம். நம்ம முன்னோர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் உணவே மருந்தாக இருந்துச்சு. இது போன்ற இயற்கையில் கிடைக்கக்கூடிய கீரைகளை பற்றியும் அந்த கீரைகளை சாப்பிட்றதுனால உடலுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுறது அப்படின்னு சொல்லிட்டும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதனால் எந்தவித நோயும் இல்லாமல் நூறாண்டுகள் நலமாக வாழ்ந்தாங்க. நாளடைவில் இந்த கீரையை பற்றி நமக்கு சரியாக தெரியாததுனால இதை களை செடின்னு சொல்லிட்டு பிடுங்கி தூர போட்டுடுறோம். இந்த சாரணை கீரையில் இரண்டு வகைகள் இருக்குது. ஒன்று சிவப்பு சாரணை, இன்னொன்று வெண் சாரணை. நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த சாரணை சிவப்பு சாரணை.
இதனுடைய தண்டு பகுதி இளஞ்சிவப்பு நிறத்திலையும் இலைகளை சுற்றிய ஓரப்பகுதி இளஞ்சிவப்பு நிறத்திலையும் இருக்கு. பூக்கள் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது வெண் சாரணை அல்லது வெள்ளை சாரணை. இதனுடைய தண்டு மற்றும் இலை பகுதிகள் வெளிர் பச்சை நிறத்தில் இருக்கும். இதனுடைய பூக்கள் வெள்ளை நிறத்தில் காணப்படும். இதை நம்ம விதை போட்டு பெரிய அளவில் பராமரித்து வளர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு தோட்டம், வயல்வெளிகள், மாடி தோட்டத்தில் தானாகவே வளரக்கூடியது. இந்த சாரணக்கீரையில் பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அவைகளை பற்றி பார்க்கலாம். 1, இந்த கீரையை நம்ம சாப்பிட்றதுனால உடலில் உள்ள நச்சு கழிவுகள் வெளியேற்றப்பட்டு உடல் சுத்தமாக்கப்படுது. 2, மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு இந்த கீரை ஒரு மகத்தான மருந்து. இந்த கீரையை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுது. 3, இந்த கீரையை சிறுநீரகத்தின் பாதுகாவலன்னு சொல்லி அழைக்கிறோம். சிறுநீரகத்தில் உள்ள கல் பிரச்சனையை சரி செய்து மேலும் சிறுநீரகத்தை சிறப்பாக செயல்பட வழிவகுக்குது. 4, தோல் சார்ந்த பிரச்சனையை சரி செஞ்சு நம்ம சருமத்தை பொலிவுற செய்யுது. 5, இதில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறதுனால இரத்த சோகை பிரச்சனையை சரி செய்யுது. 6, இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால கண் சார்ந்த பிரச்சனை சரியாகுது. 7, இந்த கீரையில் அதிக அளவு அமினோ அமிலங்கள், வைட்டமின் ஏ, சி, கே தாதுக்கள் இருக்கிறதுனால உடல் வலிமையை அதிகரிக்க உதவுது. 8, இது ஒரு வலி நிவாரணியாகவும் இருக்குது. இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால முடக்குவாதம், மூட்டு வலி பிரச்சனை சரியாகுது. இன்னும் பல்வேறு விதமான நன்மைகள் கொட்டி கிடக்கிற இந்த கீரையை பார்த்தா மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.